எங்கள் ஊரில் ஒரு பாட்டி இருந்தாங்க. அவங்க கடையில் எப்பவுமே கூட்டம் அள்ளும். அதுக்கு காரணமே அவங்க வைக்கிற சால்னா தாங்க. அப்படியே அந்த தக்காளி எண்ணெயில் வதக்கி, கொஞ்சம் சின்ன வெங்காயம், அது கூடவே கொஞ்சமாக முந்திரி, கொஞ்சம் பொட்டுக்கடலை, கொஞ்சம் தேங்காய், ஒரு பச்சை மிளகா உடச்சி போட்டு, அது கூட வதக்கின தக்காளியும் சேர்த்து ரெண்டு பெரட்டு பெரட்டி, அதில் கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சம் புதினாவை வதக்கி, அந்த வதக்குனதை அம்மி வச்சு அரைப்பாங்க பாருங்க. என்கிட்ட இன்னைக்கு அம்மி இல்லை, அதனால் நான் மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். தாளிப்புக்கு பூண்டு, இஞ்சி, நறுக்கின வெங்காயம், வரமிளகா, தக்காளி, கருவேப்பிலையை போட்டு அப்படியே ஒரு வதக்கு வதக்கி, மசாலா எல்லாம் போட்டு, அதில் அரைச்சி வச்சிருக்கிறதையும் அதை கூட சேர்த்து அப்படியே நல்லா கிளறி ஒரு கொதி வந்ததும் அப்படியே தோசையை நல்லா புமாரி ஊதி எடுத்து அப்படி வச்சு சாப்பிட்டீங்கன்னா வேற லெவலுங்க.